மேடம் அப்படியே நோவாம வருவாங்களா? அவங்கள அப்படியே ஒய்யாரமா கூட்டு நாங்க போகணுமா?
பெட்ரோல் எனக்காக இப்போ ரெண்டு மைல் தூரம் நீயும் தானடி சேர்ந்து நடந்து வர.
நட என்ன போ, அப்ப ஜாலியா நடந்து வந்தோம். வாக்கிங் போகணும் வாக்கிங் போகணும்னு சொல்றாங்களே, இதெல்லாம் செய்யறீங்களா?
பழி வாங்க பழி வாங்க டைம் பார்த்து பழி வாங்குறியா?
ஆமா ஆமா, பழி வாங்குறான். இப்ப என்ன ஆச்சு? இப்ப நடந்து வந்தா போட்டுதான் வச்சேன், காலி ஆயிடுச்சு.
இவ்வளோ தூரம் நடந்து வர வேண்டியதாக இருக்குது, டயர்டாக இருக்குது எனக்கு, காலெல்லாம் ரொம்ப வலிக்குது தெரியுமா?
நடந்து வா, அப்பயாச்சும் உடம்பு குறையும்.
ஆமாம், நீ சுடிதார் போட்டு நடக்கிற உனக்கு தெரியல, நான் சாரி கட்டி நடக்கிறேன், எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
சும்மா தொண தொண பேசிட்டு தள்ள வண்டியை நான் தள்ள முடியலல்ல.
ம்
ஆமா நல்லா தள்ளு. சாப்பிடறதெல்லாம் எங்க விடுறியோன்னு தெரியல. தள்ளு, நல்லா தள்ளு.
அட நான் வந்ததும் போதும்,
தள்ளு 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 தள்ளு.
இவளோட வந்ததும் போதும், உன் வண்டியை தள்ளுறதும் போதும். அம்மா
வாய் மட்டும் எட்டு ஊரு கிழியுது.
ம் உன் வாய் கிளியறது பத்தி சொல்லு அப்பா.
அப்பா வீடு வந்துருச்சு.
ம் முடியல என்னால்.
போறியா? போ.
சரி வா, தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு போவ.
இல்ல நீ போ, நான் போய்க்கிறேன் போ.
வா மேலே வந்துட்டு போவ வா.
நீ போடி, நான் டாட்டா காட்டுறேன் போ.
நீ டாட்டா காட்டுறியா? வா.
உன்னை வழி அனுப்பி விட்டுட்டு தான் நான் போவேன் போ.
முடியலப்பா என்னால்.
நீ வேற அவ்வளவு தூரம் நடந்து வந்தல்ல.
நீ போடி, நான் உனக்கு டாட்டா காட்டுறேன். நானா வீட்டுக்கு போயிட போறேன், நீனா வண்டியை தள்ளிட்டு போகணும் பெட்ரோல் இல்லாம. போ.
சரி நான் கிளம்புறேன், நீ போ.
ஏய் ஏய் ராதா நில்லு.
என்ன
என்ன இப்ப மட்டும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போற வேகமா நீ?
பின்ன பெட்ரோல் இருந்தா ஸ்டார்ட் ஆகாதா?
ஏய் பெட்ரோல் இல்லை தானே, வா.
என் ஏய் இவகிட்ட ஒரே தொல்லையா போச்சு.
ஏங்க வாங்க, வண்டி நிறுத்து.
இப்ப நான் போன விடுறி.
வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து, வா இங்க வா.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
வாடி
ஏ சாவி குடுறி,
வாடி.
சாவி குடு ஃபர்ஸ்ட். நீ
இல்ல பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு நீ எப்படி இப்ப வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு போற?
எப்படி எப்படி மேடம் அப்படியே நோவாம வருவாங்களா? அவங்கள அப்படியே ஒய்யாரமா கூட்டு நாங்க போகணுமா?
பெட்ரோல் எனக்காக இப்ப ரெண்டு மைல் தூரம் நீயும் தானடி சேர்ந்து நடந்து வர.
நட என்ன போ, அப்ப ஜாலியா நடந்து வந்தோம். வாக்கிங் போகணும் வாக்கிங் போகணும்னு சொல்றாங்களே, இதெல்லாம் செய்யறீங்களா?
பழி வாங்க பழி வாங்க டைம் பார்த்து பழி வாங்குறியா?
ஆமா ஆமா, பழி வாங்குறான்.
ம் எப்படி உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படிலாம். பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி வண்டியை என் கூடயே தள்ளிட்டு நடந்து வர்றதெல்லாம்.
பெட்ரோல் என்ன விலை விற்கிது?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஆ
பெட்ரோல் என்ன விலை விற்க? ஏன் நூறுரூபா என்ன கேட்டால் நான் போடவே மாட்டேன். நான் பெட்ரோல் இது வரைக்கும் போட்டதே இல்லையா வண்டிக்கு?
நூறு ரூபாவா? நூறு ரூபாய் உனக்கு அவ்வளவு சாதாரணமா போயிடுச்சா?
ஆமாம்,
நூறு ரூபாய் இந்த ஒரு வாரம் நான் குழம்பு செலவு பார்ப்பேன், என் வீட்டை ரன் பண்ணுவேன் நானு. உனக்கு அவ்வளோதான் ஆயிடுச்சா உனக்கு?
அப்போ இவ்வளோ தூரம் என் கூட சேர்ந்து தானே நடந்து வந்த நீயும்.
எனக்கு ஒன்றும் ஃபீல்லாம் கிடையாது. நீ நடந்தியா எனக்கு அது போதும். எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையே பேசக்கூடாது சரியா? செயல்ல செய்யணும். ரொம்ப நாள் ஆசை எனக்கு நிறைவேறிடுச்சு. உன்னை நடக்க வச்சே பழி வாங்கணும்னு நினைச்சேன், நடத்திட்டேன்.
இப்ப சந்தோஷம் தானே?
அதான் ராதா பார்த்தல,
நூறுரூபா பெட்ரோலுக்காண்டி என்னை எப்படிலாம் பழி வாங்குறல்ல நீ?
நூறு ரூபாய் உனக்கு அவ்வளவு சாதாரணமா வந்துருச்சு அப்போ.
ஆ
ஆஹ் எங்க நூறு ரூபாய் நீ கூட பாப்பான், சும்மா ஓசில கொடுத்துருவியா நூறு ரூபாய்?
நூறுரூபா
எடு எடு, எனக்கு இப்ப இரநூறு ரூபாய் வேணும், எடு.
பத்தியா யோசிக்கிற பத்தியா நீ?
நீ இரு இரு இரு, நீ அங்கேருந்து ஒரு பெட்ரோலுக்கு இவ்வளோ தூரம் நூறுரூபாய் யோசிக்கிறப்ப நான் இரநூறுவா கொடுக்க உனக்கு யோசிக்க மாட்டேனா?
உன்னாலாம் முடியாது. என்ன இப்போ? ஆ
அங்கேருந்து இவ்வளோ தூரம் கொண்டு வரல, எப்படி கை கால்லாம் வலிக்க தெரியுமா?
வலிக்கிட்டோம்.
வண்டியை வேற தள்ளு தள்ளுன்னு சொல்லி வண்டியை தள்ள வச்சு என்னை கூப்பிட்டு வர நீ.
ஆ இப்ப பெட்ரோலே இல்லைன்னா தள்ளி தானே ஆகணும்.
ஆமாங்க.
அப்படியா?
ஆ நீ நோவாம வருவியா? நான் அப்படியே எத்தனை உன்னை இறக்கி விடணும். அப்படியே நீ ஒய்யாரமா போவிய மேல.
ம்.
அதுக்கு தான் நான் ஒன்றரை லட்ச ரூபாய் வண்டி வாங்கி வச்சிருக்கேனா?
ஏன்டி ஏன்டி இப்படிலாம் என் பாவத்தை கொட்டிக்கிற?
ஆ என்ன பாவம்?
இதுக்காடி இங்கேருந்து என்ன அவ்வளோ தூரம் வர சொன்ன? வர சொல்லி இப்போ தள்ளிட்டு வர்றதுல உனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா?
ஆ இப்ப மேடம் உட்காந்து வந்து வீட்டுல வந்து விட்டேன்னா பாவம் கிடையாதா? போடி, பாவத்தை பத்திலாம் நீ பேசாத.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அங்க அங்க நாங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
ஏய் இன்னைக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோ, இதே மாதிரி ஒரு நாள் நான் வண்டியை வாங்கி ஓட்டிட்டு வரல பாருடி, அப்போ இருக்குடி உனக்கு.
ஓ வாங்கிட்டு வந்து ஓட்டிட்டு வர மாட்டு வண்டியா?
ஆமாம்.
மாட்டு வண்டி வாங்கிட்டு நீ தள்ளிட்டு போ, நல்லா இருக்கும். பேசுறாளாம் பேச்சு. போடி மேல, வேலை இருந்தா போய் பாருடி, போடி.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
ஏய் சாவி குடுறி.
ஏய் என்ன மாட்டு வண்டி வாங்குவேன்னு சொல்கிற? இதே மாதிரி நான் வண்டி வாங்கி ரெண்டு பேரும் ரேஸ் ஓட்டலாம் வரியா?
என்ன ரேஸ் ஓட்டுறியா? இல்ல வாங்க வாடி
ஏன் இப்பயே உன் வண்டியை நான் ஓட்டிக்க, இப்பயே உன் வண்டி ஓட்டவா? சாவி என்கிட்ட இருக்கு.
ஓட்டு.
ஆ என்னால் ஓட்ட முடியாது, என்னால் ஓட்ட முடியாதுன்னு நினைக்கிறியா?
நான் அதுல இருக்க டயரை பிடிங்க தான் ஓட்டுவேன் நீ. ஏ சாவி குடுறி,
ஏய் கொடுக்க முடியாது சாவிலாம், இரு. என்னை வண்டி ஓட்ட தெரியாதுன்னு எப்படி நீ சொல்வ?
குடு சாவி குடு.
வண்டி நீ ஒரு டைம் வண்டி கொடுத்து பார்க்கணும் என்கிட்ட, நான் வண்டி ஓட்டுறேனா ஓட்டலனான்னு.
சரி ஓட்டி காட்டா. ஐயோ அம்மா, நான் இப்பதான் வாங்கி வச்சிருக்கேன் புது வண்டி அது. உன்னால எத்தனை அவ்வளவுதான். அந்த வண்டிக்கு தான் சேதாரம்.
ஏய் ஏய்
குடு குடுறி சாவிய.
ஏய் ஏ அப்பா இரு. சரி இப் நான் நான் வரேன் வண்டியில், நான் வரேன், கடைக்கு போகலாம் வாடி.
சும்மா ஓட்டி அப்படியே கிழிச்சிருவாங்களாமா இவன் மேடம். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். I am very happy.
என்னை பழி வாங்கினதுல உனக்கு ஹாப்பி இல்லை இருக்குது. இருடி, ஒரு நாள் இதே மாதிரி உன்னை நான் வண்டி வாங்கி வச்சு செய்கிறேன்டி.
ஒரு நாள்னா எந்த நாள் மேடம் சொல்லிட்டு போங்க, குறிச்சு வச்சுக்கிறோம்.
ஏய்.